அனைவருக்கும் வணக்கம். பிரகாசமான ஒளி நம்மை சூழ்ந்திருக்கும் பொழுது இருள் சூழ்ந்த மறுபக்கத்தை பற்றி பெரும்பாலும் நாம் எண்ணுவதே இல்லை. பெண்கள் சமுதாயமும் அது போலவே. பெண்கள் கண்டுள்ள வளர்ச்சி என்பது ஏராளம். பெண்கள் இல்லாத துறை எதுவென்று தேடி பார்த்தாலும் கிடைக்காத வண்ணம் அனைத்து துறைகளிலும் பெண்கள் சிறந்து விளங்குகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இச்சமுதாயத்தில் அவர்களுக்கு இருக்கும் பாதுகாப்பு இன்மையை பற்றியும் இன்னல்களை பற்றியும் பெரும்பாலும் நாம் மகளிர் தினத்தன்று பேசுவதில்லை. காரணம், மகளிர் தினம் கொண்டாட்டத்திற்குரிய ஒரு நாளாகவே நாம் இன்னும் கருதுகின்றோம். அப்படி இருக்கும் பொழுது இருள் சூழ்ந்த பெண் சமூகம் என்ற தலைப்பில் என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்திட வந்துள்ளேன். நான் ஆர்த்தி. பிரசவித்தவள் பெண் பிள்ளையை பெற்றெடுக்கிறாள் என்றால் சுற்றாரிடமிருந்து வரும் முதல் வாக்கியம், பொம்பளை பிள்ளையா போச்சு தாய், இனி உனக்கு செலவு தான், ரெண்டாவது ஆம்பளை பிள்ளை பிறகுதான் பார்த்துக்கோ. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலும் இரண்டு பெண் பிள்ளைகள் பிறந்த பிறகு மூன்றாவது ஆண் பிள்ளை வேண்டும் என்று எண்ணிக்கொள்ளும் பெற்றோர்கள் இருந்து கொண்டேதான் இருக்கின்றார்கள். பதிமூன்று வயதை அடையும் பொழுது ஒரு பெண் வயதுக்கு வருகிறாள். தன் உடலில் ஏற்படும் மாற்றங்களை பற்றி அவள் உணரும் முன்னரே தீட்டு என்ற பெயரில் பட்டியலிடப்பட்ட பல மூட நம்பிக்கைகள் அவள் மேல் திணிக்கப்படுகின்றது. பெரியாரை கண்ட இச்சமூகத்தில் இது இன்னும் அழிக்கப்படவில்லை என்பதுதான் வேதனைக்குரிய விஷயம். பொதுவாக மகளிர் தினத்தன்று ஒரு பெண்ணை மல்டி டாஸ்கரை போல கற்பனை செய்த புகைப்படத்தை பகிர்வதில் அனைவரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அதில் குறிப்பாக பார்த்தால் பெண் மடிகணினி புத்தகம் வைத்தது போலவும் மறுபக்கம் பிள்ளை கரண்டி வைத்தது போலவும் இருக்கும். இதில் ஏன் ஒரு ஆணை நாம் கற்பனை செய்வது கிடையாது? இச்சமூகம் பெண் வீட்டை விட்டு வெளியே எவ்வளவு பெரிய சாதனையாளராக இருந்தாலும் கூட குடும்பம் என்று வரும்பொழுது அடுப்பறையை அவளுக்கு தலையான கடமையை இன்னும் எண்ணிக்கொண்டிருக்கின்றது. முந்தைய தலைமுறைகளில் பெண் வயதுக்கு வந்தால் அவள் தாயார் கூறும் அறிவுரை யாதெனில், உன் உடம்பை பத்திரமாக பார்த்துக்கொள், யாரையும் உன்னை தொட்டு பேச அனுமதிக்காதே, அனைவரிடமிருந்து எட்டி நில். ஆனால் தற்பொழுது உள்ள சூழ்நிலையில் ஐந்து வயது சிறுமியிடம் குட் டச் எது பேட் டச் எது என்று கற்றுக் கொடுக்கும் நிலைமைக்கு பெற்றோர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இதை எப்படி நாம் உயர்ந்த சமூகம் என்று சொல்ல முடியும்? முன்பு பெண்களை மட்டுமே துரத்தி கொண்டிருந்த கற்பழிப்பு இப்பொழுது சிறுமிகளையும் விட்டு வைக்கவில்லை. போற்று சட்டம் வந்தது, பெருமூச்சு விட்டார்கள் பெற்றோர்கள். ஆனால் சட்டம் வந்த பிறகும் குறையாத குற்றங்களை கண்டு அவர்கள் நம்பிக்கை அவநம்பிக்கையாக மாறிவிட்டது. நிரூபியாவுடன் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய இந்த அவலம் புதுச்சேரி சிறுமி வரை கால் புள்ளியிட்டுக் கொண்டே போகின்றது. இதற்கு நாம் எப்பொழுது தீர்வு காணப் போகின்றோம்? பெண்ணுக்கு இச்சமுதாயத்தில் தேவை சுதந்திரம் அல்ல, அவளுக்கான சுதந்திரம் அவளிடம் உள்ளது. அவளுக்கான தேவை வாய்ப்பல்ல, தனக்கான வாய்ப்பை அமைத்துக் கொள்ளும் திறன் அவளிடம் உள்ளது. அவளுக்கான தேவை யாதெனில் அவளை காமத்திற்கான பொருளாய் மட்டும் கருதாமல் அவள் கனவுக்கும் ஆசைக்கும் மரியாதை அளித்து அவள் போக்கில் தலையிடாமல் இருப்பதே ஆகும். பெண் விழித்துக் கொண்டாள், புத்தகம் ஏந்தி விட்டாள், வீட்டை தாண்டி நடக்க தொடங்கிவிட்டாள். தனக்கு நடக்கும் அநீதிகளுக்கு குரல் கொடுக்க ஆரம்பித்து விட்டாள். இனி தனக்கு இருக்கும் இன்னல்களை தானே தகர்த்தெறிந்து இப்புவியை ஆழ்வாள் எனும் சிறு நம்பிக்கையுடன் என் உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.